ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் தேவ் Properties. இப்போதான் எங்கள் சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ப்ளீஸ் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிலங்கள் நமது சேனல் வழியாக ப்ரமோட் செய்து தரப்படுங்க. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தாலுகா அருகே மாநில நெடுஞ்சாலையில் இருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்திலும் காமநாயக்கன்பட்டி கிராமத்தில் இருந்து சில மைல் தொலைவிலும் இந்த இடம் அமைந்துள்ளதுங்க. கிராமத்திற்கு மிக அருகிலும் 15 அடி தாரோட்டின் மேலேயும் அமைந்துள்ள இந்த பூமி மொத்தம் 1 ஏக்கர் 80 சென்டுங்க. சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம். தென் வடலாக தாரோட்டிற்கு கீழ்ப்புறமாக கிழமேல் பார்த்த இடமாக உள்ளதால் கோழி பண்ணைக்கு ஏற்ற இடம்ங்க. மின்சாரம் மற்றும் போர் போடும் பட்சத்தில் உங்களுக்கு ஏற்றாற்போல் இந்த நிலத்தை மாற்றிக்கொள்ளலாம்ங்க. இந்த லேண்டுக்கு ஒரே சிக்னேச்சர்ஸ் மட்டுமேங்க. No fencing, no borewell, no open வெல்லுங்க. நியர்பை ஈவிங்க. தாரோடு முகப்பு 120 அடிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம்ங்க. சுற்றிலும் நாயக்கர் மற்றும் ரெட்டியார் சமுதாய மக்களின் சொத்துக்களே உள்ளதுங்க. விலை மொத்தமாக 16 லட்சம்ங்க. நேரடி உரிமையாளர் தாங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. உடனடி கிரயம் செய்ய நினைப்பவர்களுக்கு பத்திரப்பதிவு இலவசமாக செய்து தரப்படுங்க. கண்டிப்பாக வாங்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடித்ததுன்னா மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த பதிவை முழுமையாக பார்த்ததற்காக நன்றி.